இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிட தாள்கள் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறீங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய செப்டம்பர் மாதம் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதன்படி ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது கணிக்கிடப்பட்டிருக்கோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய ஒன்பதாவது மாதம் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதை நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நிறைய ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதில் அபிக்யா சிறுவர் கணிச்ச கணிப்புகள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே ஒரு நம்பிக்கையே வந்தது. அதற்கேற்ப இப்போ எல்லாருமே மாத ராசி பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப தான் நடந்துக்க பார்க்குறாங்க. அந்த வகையில் இப்போ செப்டம்பர் மாதம் பிறக்கிறதுனால செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். அதில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவே ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவே செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல விவரமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதனால் நிறைய யோகங்கள்லாம் வந்து உருவாக போகுது. அந்த யோகங்கள் என்னென்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை உங்கள் ராசிக்கு வந்து பலன்களை வந்து பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் மூன்று பலமான யோகங்கள் உருவாக போகுது. இதனால் எல்லாருக்குமே பலன்கள் கிடைக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதிலே குறிப்பாக பத்திர ராஜயோகோ, புதத்திய யோகோ, பஞ்ச மகா புருஷ யோகம் இந்த மாதிரி மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக போகுது.
இது செப்டம்பர் மாதத்தில் ரொம்ப வலுவான யோகங்கள். செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திப்பு வேற ஏற்படுது. அதே நேரம் பஞ்ச மகாபுருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை இந்த கிரகங்களே உண்டாக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதன் தனது கிரகநிலையை மாற்றுறாரு. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வரப்போகுது. இந்த மாதிரி இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாகவே அமைகிறது. இந்த செப்டம்பர் மாதத்தில் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இந்த நான்கு கிரகங்களும் தங்களுடைய நிலையை அடுத்தடுத்து மாற்றுறாங்க. இந்த மாற்றங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்களே குறிப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் செவ்வாய் குடியேற போகிறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் தேதி சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்க போகிறாரு. இதுவே இரண்டு பலமான கிரகங்கள் சேர்க்கை வந்து வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்க காரணமாக இருக்கு. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில் குடியேறாரு சூரியன். இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசினருக்கு வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனில் என்னங்கிறத சொல்கிறேன். முதல்ல பொது பலனில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரிஷப ராசினருக்கு ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் புதத்திய யோகம் மற்றும் பத்திர யோகம் இரண்டுமே உண்டாகிறது. இந்த குறித்த யோகங்களுடைய பலனாய் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக ஜோதிட நிபுணர்கள் உங்களுக்கு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்பக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சிறந்த ஒரு காலமாக இந்த டைம் அமையும். புதன் கிரகத்தின் பார்வை உங்கள் ராசிக்காரங்களுக்கு கல்வி வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மெயினாக போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு போன்றவற்றில் பங்கெடுத்து உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்ப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் புதன் கிரகத்தின் தாக்கம் காணப்படும். அந்த வகையில் குடும்ப உறவுகளோடு போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க.
வாழ்க்கை மனநிறைவோடு செல்லுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு செப்டம்பர் மாதம் ஏற்படும். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கான பலன்களை வந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், அதுக்கப்புறம் ரோகிணி மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு பொதுவாகவே கரெக்டாக இருக்கும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கான பலன்கள் இப்போ டீப்பாக பார்க்கலாம் வாங்க. வேகத்தோடு விவேகமாக நடந்து கொள்ளக்கூடிய ரிஷபராசினருக்கு நீங்கள் சிக்கனமாக நடந்து கொள்பவர்களாக திகழ்வீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாவது ஸ்தானத்தில் மறைந்து இருக்கிறாரு. ஆனால் அவர் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் அறிவு திறனானது அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. ராசியில் இருக்கக்கூடிய குரு மன நிம்மதியை தருவார். சாமர்த்தியமாக காரியங்கள் செய்தீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் சாமர்த்தியமாக செய்யுங்க, அதுதான் வெற்றி பெறுவதற்கு வழி செய்யும். அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இனிமேல் நீங்கள் காண்பீங்க. தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரவு ஸோ இதனால் திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடம் வாங்குவீங்க. அதுக்கான யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும் இந்த மாதம். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட செயல் திறமையானது கூடும். அதே சமயம் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும். குடும்பஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறாரு. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவு ஏற்பட்டாலும் சுற்றத்தினருடைய வருகை இருந்து குடும்பத்தில் ஒரு பெரிய நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. பெண்களுக்கு பர்டிகுலராக அறிவு திறனானது அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீங்க. அதுக்குண்டான யோகம் உங்களுக்கு அமையுது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது.
அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் அதற்கு பிறகு எந்த ஒரு காரியமும் இந்த மாதம் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள்லாம் தாமதமாக வந்து சேரும். அதனால் எல்லாத்துக்குமே பொறுமையாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் இந்த மாதம் முன்னேற்றங்கிறது உண்டாகும். எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு சில திட்டங்களை இப்பயே ஆலோசிக்கிறது நல்லது. அப்படி ஆலோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல வெற்றியானது கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, இந்த மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் கோவிலில் வலம் வரணும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வளர்பிறையில் ஞாயிறு திங்கள் வியாழன், தேய்பிறையில் ஞாயிறு திங்கள் மட்டும்தான். அப்புறம் சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னிரெண்டு பதிமூணு. அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் ஐந்து ஆறு. ஸோ உங்களுக்கான மொத்த பலன்களும் கிரகநிலைகளோட அடிப்படையில் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.